இன்றைக்கு எங்களோட சமூகத்தில் திருமணங்கள் எவ்வளவு ஆடம்பரமாகவும் எவ்வளவு பொருட்செலவில் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த காலத்தில் ஒரு திருமணத்தை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆயத்தப்படுத்தி நடத்தி முடிச்சிடலாம். ஆனால் அதே நாங்கள் மனமும் வந்து விவாகரத்து செய்கிறன்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு பின்னுக்குள்ள சிக்கல்கள், அதுக்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வணக்கம். நோய நீதியின் இன்னும் ஒரு பாட்காஸ்ட் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கும் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான சட்டத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம். திருமணம் என்னோட எங்கள் நினைவுக்கு வாரது என்ன? ஆடைகள், அலங்காரங்கள், ஒரு பல மாத காலங்களாக நாங்கள் செய்கிற ஆயத்தங்கள் என்று இந்த பட்டியல் நீண்டு போகும். ஆனால் இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, திருமணத்தை சட்ட ரீதியாக பதிவு செய்தல். இப்போ நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நாங்கள் இன்றைக்கி எதை பற்றி கதைக்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் கதைக்க போகிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க திருமண பதிவு கட்டளை சட்டம். இது தொடர்பாக எங்களோட கதைக்கிறதுக்கும் எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதுக்கும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் மற்றும் சட்டத்தரணி துஷாந்திகா குமாரசூரியர் தனிக்குமார் அவர்கள் எங்களோட இணைந்திருக்கிறார். அவங்கள நாங்கள் வரவேற்கலாம். வணக்கம் துஷாந்திகா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன், thank you. நாங்கள் ஒரு அடிப்படையான கேள்வியிலிருந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த சட்டத்தின் கீழே வந்து திருமணம் செய்கிறதுக்கு வந்து குறிப்பிட்ட வயது வரம்பு இருக்குதா, அல்லது அதே நேரத்தில் இதுக்கு ஏதாவது விதிவிலக்குகள் இருக்குதா? இந்த வயது வரம்பு சம்பந்தமாக இது எப்படி கையாளப்படுது?
இப்ப இருக்கிற இப்ப சட்டம் இன்றைக்கு இருக்கிற அடிப்படையில வந்து பதினெட்டு வயது ஆக குறைந்த வயது.
ம்
இப்ப இதுக்கு வந்து எந்த விதமான விதிவிலக்குகளுமே இல்லை.
ஓகே
ஆகவே இலங்கையில இப்ப இந்த திருமண பதிவு கட்டளை சட்டத்துக்கு கீழே பதினெட்டு வயதுக்கு குறைந்த யாரும் திருமணம் செய்ய முடியாது சட்ட ரீதியாக.
ஓகே அதுக்கு எந்த விதமான விதிவிலக்குகளும் இல்லை இது.
எந்த விதிவிலக்குகளும் இல்லை.
ஓகே ஓகே மற்றது வந்து ஏன் ஒரு திருமணத்தை பதிவு செய்கிறது கட்டாயம் என்று நாங்கள் நினைக்கிறோம்? மற்றது அதே நேரத்தில் இப்போ சில நாங்கள் பார்த்துருப்போம் மத ரீதியான அல்லது பாரம்பரிய பாரம்பரிய ரீதியான வழக்கமான திருமணங்களும் நிறைய பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த திருமணங்கள் வந்து செல்லுபடி ஆகுமா உண்மையில் இலங்கை இலங்கை சட்டத்துக்கு கீழே?
இந்த சட்டத்துக்கு கீழே, இந்த திருமண பதிவு கட்டளை சட்டத்துக்கு கீழே திருமணங்களை கட்டாயமா பதிவு செய்ய வேணும் என்று சொல்லி சட்டம் சொல்லல.
ம்
ஆனாலும் சில நடைமுறை சிக்கல்களை தவிர்க்கிறதுக்காக திருமணத்தை பதிவு செய்யறது ஒரு சிறந்த வழியாக நாங்கள் வந்து பார்க்கலாம்.
ம் ம் ம்
இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு திருமணத்தின் மூலமாக பிறந்த ஒரு பிள்ளையா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப போகல பெற்றோர் திருமணமானவர்களா என்ற கேள்வி கேட்கல ஒரு திருமணம் பதிவு செய்த அந்த சான்றிதழ் இருந்தால் அது வந்து எங்களுக்கு இலகுவாக திருமணம் நடந்திருக்கு என்றதை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
அப்படி ஒருவேளை பதிவு செய்யாமல் சமய மு முறைப்படியோ அல்லது வழக்காற்று முறைப்படிகளோ செய்ய திருமணங்களை நாங்கள் வலிதற்றதுன்னு சொல்றது இல்லை.
ம்
சட்டம் அதை, அதாவது நீதிமன்றங்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கு.
ஓகே
ஆனாலும் நடைமுறை வாழ்க்கையில் அதை வந்து நிரூபிக்கிறது வந்து எங்களுக்கு கடினமாக இருக்கும்.
ம்
அதால் திருமணம் பதிவு செய்யப்பட வேண்டியது எங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறதா இருக்கலாம், ஒரு ஐடென்டி கார்டு எடுக்கிறதா இருக்கலாம்.
ம்
அந்த எல்லா ப்ரொசீஜருக்கும் எங்களுக்கு பதிவு செய்த சான்றிதழ் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாகவும் ஒரு மிகப்பெரிய தேவையாகவும் இப்போ வந்து மாறி இருக்கு.
ஓகே. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ அந்த பாரம்பரிய வழக்க திருமணங்களை சட்டம் வந்து செல்லுபடி அற்றதுன்னு சொல்லலாதுண்டா, இப்போ ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாஸ்போர்ட் எடுக்கக்குள்ளேயோ இல்லாட்டி எங்களுக்கு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சேர்க்கைக்குள்ளேயோ வர பிரச்சனைகளை அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? இருந்தாலும் நாங்கள் அந்த திருமணத்தை காட்டி அதை உத்தியோகபூர்வமாக அதை நாங்கள் ஒரு திருமண பதிவாக ஏற்றுக்கொள்ளுவாங்களா அந்த இடங்களில்?
அது ஒரு சந்தர்ப்பத்தை பொறுத்ததும் யார் அந்த தீர்மானத்தை எடுக்கணும்ன்றதை பொறுத்ததாக தான் இருக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ நாங்கள் ஒரு சட்டத்தரணிட்ட ஒரு சத்திய கூட்ட சட்டத்தரணி தேவையில்லை, ஒரு சமாதான நீதிவானுக்கு முன்னால் ஒரு சத்திய கூட்டம் செய்யலாம்.
ம். ம். ஓகே.
ஆனால் அதை வந்து எந்த அளவுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்படும்ன்றதுல வந்து ஒரு கேள்வி இருக்கும்.
ம். ஓகே. நான் அண்மை காலம் ஒரு ஆவணப்பட தயாரிப்பு ரீதியாக மலையகத்துக்கு போயிருந்தேன் நாங்கள் சில கிராமங்களுக்கு. அப்பயுமே அங்கே உண்மையாகவே இப்போ அவ எப்போ அந்த இந்த சட்டம் அந்த பதிவு திருமணத்தை திருமணத்தை பதிவு செய்கிறது முக்கியமான அவைக்கு விளங்குதுன்னா, உண்மையிலேயே பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சேர்க்கும் போது தான் அதை பற்றி அவை ஒரு கவனமே அவைக்கு வருது. ஓகே, பதிவு செய்யணும். அதுக்கு பிறகு போனால் அது நிறைய சிக்கல்கள் இருக்குது, நான் நிறைய காலதாமதமாக இருக்குது இருக்குது. ஆனால் கூட அளவில் பதிவு செய்ய ட்ரை பண்ணுறாங்கன்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு. மற்றது இந்த சட்டத்துக்கு கீழே யாராவது குறிப்பிட்ட ரெண்டு பேர் திருமணம் செய்ய முடியாது, அப்படியான ஏதாவது விதிமுறைகள் இருக்குதா எங்களோட இலங்கை சட்டத்தின்படி?
இந்த சட்டத்துக்கு கீழே வந்து சட்டம் என்ன சொன்னா தடுக்கப்பட்ட உறவு முறைக்குள்ள வருவார்களாக இருந்தால் அவர்கள் திருமணம் செய்யக்கூடாதுன்றது.
ம். ம்.
இப்போ சுருக்கமாக பார்க்குறதா இருந்தால் ஒரு ஆணுக்கு வந்து சகோதரி அல்லது மகள் முறையில் வரக்கூடிய ஒரு ஆளை அவர் வந்து திருமணம் செய்ய இயலாது.
ம். ம். ஓகே.
இப்போ மகளண்டு சொல்லிக்கல நேரடியாக ரத்த வழியில் வந்த மகளண்டு இல்லை, இன்னும் ஒரு திருமணம் மூலமாக வந்த ஒரு மகளாக இருக்கலாம்.
ம். ம்.
அந் அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கும் ஒரு சகோதரன் அல்லது தந்தை உறவில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து திருமணம் செய்ய இயலாது.
ம்.
அப்படி செய்யப்படுமாக இருந்தால் அது வந்து சிறை தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக இந்த சட்டத்துக்கு கீழே சொல்லப்படுகின்றது.
ஓகே. மற்றது வந்து இப்போ வெவ்வேறு மாகாணங்களை சேர்ந்தாக்கள், வெவ்வேறு இலங்கைக்குள்ளேயே வெவ்வேறு இடங்களை சேர்ந்தாக்கள் திருமணம் செய்து போ செய்யும்போது, அவை திருமணம் செய்யலாம்னு முடிவெடுக்கும் போது என்ன மாதிரி விஷயங்களை கவனத்தில் எடுக்க வேண்டி வரும்? அதே நேரத்தில் அவை என்ன மாதிரியான நடைமுறைகளை ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும்?
இப்போ நாங்கள் எந்த இடத்துல வசிக்கிறோமோ அந்த இடத்துல திருமணம் செய்கிறதுன்றது எங்களோட உரிமை.
ம். ஓகே.
ஆகவே இப்போ ரெண்டு வேறு வேறு மாவட்டத்தில் இருக்கிறாக்கள் வந்து திருமணம் செய்ய போகிறப்பன்னு சொன்னால் எங்களை முதலாவது நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் பதிவு செய்யறதுக்காக அந்த ஏரியாவுக்கு யார் பொறுப்பான திருமண பதிவாளர் இருக்கிறாரோ அவர்கிட்ட போய் நாங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுக்க வேணும்.
ம்.
நாங்கள் திருமணம் செய்ய போகிறோம்ன்ற ஒரு அறிவித்தல் உண்டு. அதில் வந்து அவர் கேட்குற தகவல்களை கொடுத்து அநேகமாக தேசிய அடையாள அட்டையும் பிறப்பு சான்றிதழும் கொண்டு வர சொல்லி சொல்லுவேன்.
ம். ஓகே.
ஏன்னா ஒன்று பதினெட்டு வயசு வந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு, மற்றது பேர் அதுகளை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக.
ம்.
இப்போ அதை நாங்கள் கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ ரெண்டு வேறு மாவட்டங்களில் வந்து இருக்கேக்கல, இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு எக்ஸ்ன்ற மாவட்டத்திலையும் பெண் வேறு ஒரு மாவட்டத்திலையும் இருக்கணும்னா அவர்கள் அவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் கொடுக்க வேணும்.
ம். ஓகே.
அந்த அறிவிப்பு கொடுத்து பதினாலு நாளுக்கு பிறகுதான் அந்த திருமண பதிவாளர் வந்து அந்த திருமணத்தை செய்வதற்கான அந்த சான்றிதழை வந்து எங்களுக்கு தருவார்.
ம்.
அப்போ வேறு வேறு மாவட்டத்தில் இருக்க என்ன நடக்கும்னு சொன்னால், இப்போ ரெண்டு மாவட்ட திருமண பதிவாளர்களும் வந்து தங்களுக்கு இடையில வந்து அந்த நோட்டீஸை பகிர்ந்து கொள்வார்கள்.
ம். ம்.
ஆகவே பகிர்ந்து கொண்டதுக்கு பிறகு அவர் எப்படியுமே ஏதாவது ஒரு மாவட்டத்தில் தானே திருமணம் செய்யலாம்.
ம்.
அந்த நோட்டீஸையும் சர்டிஃபிகேட்டையும் நாங்கள் கொண்டு போகல ஒரு மாவட்ட பதிவாளர் அந்த திருமணத்தை வந்து பதிவு செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கு.
ம். ஓகே. இது வந்து குறிப்பிட்ட மதங்கள், இனங்களை சா தவிர்த்து அதை கடந்து இதுதான் இலங்கை சட்டத்தின்படி எல்லாருக்குமே பொதுவான ஒரு நடைமுறை என்ன அப்படி?
எல்லாருக்கும் பொதுவானன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இந்த சட்டத்துக்கு கீழே திருமணம் செய்கிறவர்களுக்கு பொறுக்கும்.
ஓகே.
ஏன்னு சொன்னால் இப்போ அவர்கள் வந்து தங்களுடைய அவர்களுக்கண்டு தனியான சட்டம் இருக்கின்றது, இஸ்லாமிய திருமண மற்றும் விவாகரத்து சட்டம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
அப்போ அவர்கள் அதை வந்து தெரிவு செய்வது தான் அவர்களுடைய தெரிவாக இருக்கும் அநேகமான சந்தர்ப்பங்களில்.
ஓகே. ஓகே. மற்றது வந்து இப்போ ரெண்டு வெவ்வேறு மதங்களை சேர்ந்தாக்கள் இல்லை ரெண்டு மொ- மொழி வேறு வெவ்வேறு மொழி இனங்களை சேர்ந்தாக்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது என்ன விதமான நடைமுறைகளை ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும் அவை?
இந்த சட்டத்துக்கு கீழே எந்த நடைமுறையும் தேவையில்லை.
ஓகே.
ஏன்னு சொன்னால் இந்த சட்டம் வந்து ஒரு இனங்களுக்கு இடையிலான திருமணத்தையோ மதங்களுக்கு இடையிலான திருமணத்தையோ வந்து எதிர்க்கிற ஒரு சட்டமாக இல்லை.
ம். ம்.
ஆகவே அதை பற்றின எந்த விதமான ஒரு வேறுபாடுகளையும் நாங்கள் சட்ட நடைமுறையில் வந்தோ பதிவு செய்கிறதுலையோ பார்க்கறதில்லை.
ம். ம். ஓகே. மற்றது திருமண விவாகரத்து இப்போ ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு சம்மந்தமான தெளிவுகள் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றின ஒரு விளக்கமான பதில்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன் நான். இப்போ ஒரு சட்டத்தின்படி இந்த திருமணம் வந்து ரத்து செய்யப்படுதுன்றா அதுக்கு என்ன காரணங்கள் இருக்க முடியும்? அதுக்குரிய படிமுறைகள் என்னவா இருக்கும்?
இப்போ விவாகரத்துக்கு நாங்கள் இந்த ச இந்த சட்டத்துக்கு கீழே திருமணம் செய்தாக்கள் தான் இந்த சட்டத்துக்கு கீழே விவாகரத்துக்கு போவினோம்.
ம். ஓகே.
இப்போ விவாகரத்து என்று வருகின்ற போது இலங்கையினுடைய சட்டங்கள் வந்து மிக இறுக்கமான ஒரு நடைமுறையை தான் கொண்டிருக்கு.
ம். ஓகே.
அதாவது திருமணங்களை நாங்கள் வந்து இலகுவாக உடைக்கக்கூடாது என்ற அணுகுமுறையோடு தான் நாங்கள் இன்னமும் இருக்கிறோம்.
ம். ம்.
இப்போ இந்த சட்டத்துக்கு கீழே மூன்று காரணங்களோட அடிப்படையில் மட்டும்தான் நீதிமன்றங்களில் வந்து எங்களுக்கு விவாகரத்து கோரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
அப்போ அதில் வந்து முதலாவது என்ன சொன்னோம்னு சொன்னால், திருமணம் நடந்ததுக்கு பிறகு திருமணத்திற்கு அப்பாலான ஒரு உறவு வந்து காணப்பட்டிருக்க வேணும்.
ம். ஓகே.
அந்த திருமணத்துக்கு அப்பாலான உறவுன்றது வெறுமனே டெக்ஸ்ட் பண்ணுறது, சட் பண்ணுறது அல்லது ஜஸ்ட் கோயிங் அவுட் என்ற விஷயங்கள் இல்லை.
ம். ம். ஓகே.
அதை தாண்டின ஒரு ஃபிசிக்கல் அண்ட் சீரியஸ் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கா என்றது வந்து நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நிரூபித்தா தான் அந்த கிரவுண்ட்ஸுக்குள்ளே வந்து போகலாம்.
ம். ஓகே. ஓகே.
அப்புறம் ரெண்டாவது கிரவுண்ட்ஸ் இருக்குது வன்ம உறவறுத்தல்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
அந்த வன்ம உறவறுத்தல்ன்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரால் சேர்ந்து இருக்க முடியலை என்ற எந்த காரணத்தையும் அதுக்குள்ளே வந்து நாங்கள் கொண்டு வரலாம்.
ம். ஓகே. ம்.
மூன்றாவது வந்து திருமணம் செய்யப்படுகின்ற போது திருமண வாழ்க்கையில் ஈடுபடுவது, தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான மருத்துவ குறைபாடுகள் இருந்திருக்க வேணும்.
ஓகே.
இப்போ இந்த மூன்றாவது காரணத்தையும் நாங்கள் வந்து நீதிமன்றத்திட்ட வந்து கேட்க வேணுமாக இருந்தால் நாங்கள் மருத்துவ அறிக்கைகளை கொடுத்து அது மருத்துவரால் சான்றிதழ் படுத்த சாட்சிப்படுத்தப்படுகின்ற போது மட்டும்தான் குலைக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
ஆகவே அநேகமான ஆட்கள் வந்து இப்போ ரெண்டாவது கிரவுண்ட் வன்ம உறவறுப்புக்குள்ள தான் போவினோம்.
ம்.
இப்போ நாங்கள் இப்போ பா பார்க்கணும்னு சொன்னால் ஒரு ஆட்களுக்கு அடிக்ஷன் இருக்குது.
ம்.
இப்போ அடிக்ஷன் இருக்குன்னு சொன்னால் அவைகள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணினம் இல்லை, வீட்டில் வந்து ஒரே வயலன்ஸ் வருது, ஈவன் வேர்பல் அபியூஸ் இருந்தால் கூட மற்ற பார்ட்னருக்கு வந்து அது இன்டாலரபிளாக இருக்கலாம்.
ம். ஓகே. ம். ஓகே.
அப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ நாங்கள் அநேகமாக பார்க்குறோம் மலேசியஸ் டெசிஷனுக்கு கீழே, அதாவது வன்ம உறவறுப்புன்ற கிரவுண்ட்ஸை பயன்படுத்தி தான் அநேகமான வழக்குகள் வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு வந்து வருது.
ம். ம். ம்.
மற்றது வந்து இப்போ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதுல இருந்து இது வரைக்கும் இந்த விவாகரத்து சம்பந்தமாக நாங்கள் அதிகமான மாற்றங்களை கொண்டு வரையில.
ம். ஓகே.
ஆனால் சமூகத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து வந்திருக்கு.
ம். ம்.
ஏன்னா ஒரு விவாகரத்துன்றது வந்து இப்போ ஒரு இலகுவாக எல்லாரும் அதை ஒரு ஆப்ஷனாக பார்க்குற ஒரு நிலைமையில வந்து நாங்கள் வந்துட்டோம்.
ம். ஓகே.
ஆகவே சட்டம் அந்த மாதிரியே இருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் நாங்கள் புதிய சூழ்நிலைகளை அதுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்கு.
ம்.
இப்போ டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அந்த மாதிரியான பிரச்சனை கொண்டு வரைக்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து நிறைய சிக்கல்கள் வந்து வருகின்றது.
ம். நிச்சயமா.
இப்போ சட்டத்தை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ அப்ளை பண்ணி கொண்டு இருக்க வேணும்.
ம். ஓகே. நீங்கள் சொன்ன அந்த வன்ம உறவறுப்பு, அது ஒரு புதிய வார்த்தை இதை நான் கேள்விப்படுறேன்.
ஓகே.
இப்போ அதில் வந்து வேறு என்னென்ன காரணங்களை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ புதிய சமூக மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து வாழ முடியாதுன்றதுக்காக.
ஓ
ஆனால் எங்களோட விவாகரத்து சட்டங்களின்படி மூன்று குறிப்பிட்ட இதுகள்லாம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ புதுசாக என்ன விஷயங்கள் இதுக்குள்ள வரணும், ஆட்களுக்கு என்ன புதிய தேவைகள் ஏற்பட்டிருக்கு இந்த விவாகரத்து சட்டத்துக்குள்ள நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் என்னென்னா, ஒரு பக் ஒரு பக்கத்தில் நாங்கள் விவாகரத்து சட்டங்களை அதிக அளவு இலகுவாகவும் மா மாற்ற இயலாது.
ம். ஓகே.
ஏன்னு சொன்னால் ஒரு விவாகரத்துன்றது சம்மந்தப்படுற ரெண்டு பேரை மாத்திர மாத்திரம் இல்லாமல் தொடர்பு படுற குடும்பம், குறிப்பாக பிள்ளைகள் இருந்தால் அவைகளையும் சரியாக பாதிக்குது.
ம். ம். ம்.
பட் அதின நீண்ட கால தாக்கம்ன்றது வந்து மிக மிக பாரதூரமானது.
ம்.
ஆகவே திருமணங்களை நாங்கள் இலகுவாக குலைக்கிறதுக்கும் அனுமதிக்க கூடாது.
ம். ஓகே.
அதே நேரத்தில் நாங்கள் வந்து இனி சரி வராதுன்ற ஒரு திருமணத்தை வந்து தொடர்ச்சியாக கொண்டு போகிறதுக்கும் சட்டம் வந்து அதை வற்புறுத்தக்கூடாது.
ம். ம்.
அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு நடுப்ப நடு நடு நிலைமையில ஒரு சொல்யூஷனை தான் நாங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.
ம். ஓகே.
அதெல்லாம் நான் வந்து என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், இப்போ புதிய பிரச்சனைகளை வந்து சட்டம் அந்த மற்றது சட்டத்தோட தொடர்பு படுறாக்கள் வந்து அதை வந்து இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வேணும்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு இப்போ மோஸ்ட்லி வந்து உமன் வந்து வரைக்கல அவைகள் வந்து நிறைய புதிய பிரச்சனைகளை வந்து சொல்லினோம்.
ம். ம்.
இப்போ ஒரு divorce கன்சல்டேஷனில் நாங்கள் இருந்தால் அவைகள் சொல்கிற பிரச்சனைகள் வந்து சிலது புதுசாக இருக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த அந்த பிரச்சனையை வந்து ஒரு சட்டத்தரணியால் விளங்கி கொள்ள முடியாமல் இருந்தால் அதை நாங்களால் நீதிமன்றத்தில் சரியாக சொல்ல இல்லாமல் இருக்கும்.
ம். ஓகே.
ஆகவே நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ சட்டத்தை நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம் இன்றைக்குல நாங்கள் வந்து இந்த வேர்ல்டு என்ன மாதிரி போகுதுன்றது ஒரு அப்டேட்டோடு இருக்கணும்.
ம். ம். ம்.
இது இதெல்லாம் இப்போ பாதிக்குது என்றது. இப்போ மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
ஆனால் எங்களோட சமூகம் இப்போ என்ன நினைக்குமான்னு சொன்னால், ஒரு மென்டல் ஹெல்த்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஒரு சிவியராக ஒரு இன்சேன் பர்சன் தான் நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் ஒரு நாங்கள் பார்க்கல ஒரு சாதாரணமான இருக்கிற ஒரு ஆள் கூட ஒரு டெரிபிள் பர்சனாக இருக்கலாம் ஃபேமிலியில்.
ம்.
அப்போ அதுகளை வந்து நாங்கள் விளங்கி பிறகு அதை சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீதிபதிக்கு எடுத்து சொல்லி அதை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து குறிப்பாக சட்டத்துறையோடு இருக்கிறாக்கள் வந்து அதை வந்து விளங்கி கொள்ள வேணும்.
ம். அது நீங்கள் சொல்கிற முக்கியமான விஷயம். இப்போ இந்த மனச்சோர்வு, மன அழுத்தம்ன்றது வந்து இப்போ இந்த எங்களோட வாழ்க்கை நடைமுறையோட புதிய மாற்றங்களோட நிறையவே ஆட்களை பாதிக்குது. அப்போ அந்த விஷயங்களுக்கும் இந்த சட்டங்கள் இடம் கொடுக்கும் போது தான், அதை சரியாக உணர்ந்து கொள்ளும் போது தான் அந்த சரியான ஒரு சட்ட நடவடிக்கை அவைக்கு கிடைக்கும். ஒரு நீதி மேல் அவைக்கு நம்பிக்கையும் வரும்னு நான் நினைக்கிறேன். மற்றது இந்த இந்த விஷயம் இப்போ விவாகரத்து நடக்கும்போது இல்லை பிள்ளைகள் பாதிக்கப்படுற சம்பவங்களும் நிறைய நடக்குது.
Yeah.
அது எப்படி இப்போ உண்மையாகவே ரெண்டு ஒரு அந்த ஒரு பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்கிற தம்பதிகள் அவங்க விவாகரத்து செய்யணும்னு முடிவு செஞ்சால் பிறகு இந்த எப்படி பிள்ளைகள் யாரோட இருக்கணும் அந்த விஷயங்களை எப்படி அவங்க கையாளலாம்?
இப்போ பொதுவாக நடைமுறையில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், விவாகரத்து கேட்டு வாராக்களே வந்து சொல்லுவினம், பிள்ளைகளை ஒரு ஆள் வச்சிருக்க போகிறோம், மற்றாள் விட்டு கொடுக்குறதுக்கு ஓகே இருக்கணும்.
ம். ம். ஓகே. ம்.
இப்போ பிள்ளைகளை ஒரு ஆள் வச்சிருக்கிறேன்னு சொன்னால் நாளாந்தம் அந்த பிள்ளைய வந்து ஒரு ஒரு பார்ட்னர் வந்து வச்சிருப்பார், மற்றவருக்கு வந்து நாங்கள் அக்சஸ் கொடுக்குறோன்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த பிள்ளைய வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்க்குறதுக்கு அல்லது ஒரு வார இறுதியில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் எங்களோட நாட்டில் இப்போ வந்து போய்க்கொண்டிருக்கு. ஆனால் வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைகள் வந்து கூடுதலாக அந்த பிள்ளைண்ட வாழ்க்கையில் ரெண்டு பெற்றோரும் சமமாக பங்கெடுக்கிற மாதிரி அவைகள் வந்து இந்த புதிய நடைமுறைகளையும் புதிய பொறிமுறைகளையும் வச்சிருக்கணும்.
ம். ம்.
எங்களால் அதுகள் எல்லாத்தையும் உடனே இன்னும் இலங்கைக்குள்ள கொண்டு வரையில இப்போ எங்களோட சமூகம் மற்றது வந்து எங்களோட கல்ச்சர் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதால.
ம். ம்.
ஆனால் நாங்கள் இதில் எதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, அப்போ விருப்பமில்லாத ரெண்டு பேர் ஒரே வீட்டில் சேர்ந்துருக்கணும்னு சட்டம் சொல்லக்கூடாது.
ம்.
ஆனால் அந்த திருமணத்துக்குள்ளால வந்த பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறத குறைக்க வேண்டிய கடப்பாடும் எங்களுக்கு இருக்குது.
ம். எஸ்.
அப்போ நாங்கள் வந்து இப்போ பிள்ளைகள் வந்து வரைக்கல, இப்போ குறிப்பாக நான் என்ன நினைக்கிறேன்னா பிள்ளைகளை வந்து கேட்க வேணும்.
ம்.
இப்போ அம்மா அப்பா மட்டுமே டிசைட் பண்ணல அது யாரை வச்சிருக்கேன்னு, அவையில கேட்க வேணும். இப்போ எங்களோட நாட்டில் வந்து சட்டம் கட்டாயமாக அவர்களை கேட்க வேணும் என்று சொல்லி எந்த விதமான ஒரு ஏற்பாடுகளையும் வந்து கொண்டிருக்கல.
ஓகே.
அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் இப்போ சட்டத்தரணிகள் கன்சல்ட் பண்ணிக்கல, நாங்கள் கன்சல்டேஷன் பண்ணிக்கல, அந்த பிள்ளைகளுக்கு வந்து அவ அவைகளை ஒப்சர்வ் பண்ணி பார்க்கலாம், அல்லது அவைகளை கூப்பிட்டு கேட்கலாம், உங்களுக்கு இப்போ உங்களோட அம்மா அப்பா இப்படி சஜஸ்ட் பண்ணினோம் அது ஓகே ஆண்டு.
ம். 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 ம்.
அதை விட நாங்கள் வந்து ச நான் நான் நினைக்கிறேன் ஒரு சமூக அடிப்படையில் நாங்கள் சில உதவிகளை அந்த பிள்ளைகளுக்கு செய்வோம்.
ம்.
இப்போ உதாரணமாக ஸ்கூல்ஸ் வந்து வச்சா இப்போ ஸ்கூல்ஸில் டீச்சர்ஸுக்கு ஈஸியாக தெரிய வரும், ஓகே ஓகே ஃபேமிலியில் டென்ஷன் இருக்குது, பேரண்ட்ஸ் அண்டர்கோயிங் டிவோர்ஸ்ன்னு சொன்னால் டீச்சர்ஸ் ஒரு எமோஷனல் சப்போர்ட்டை கொடுக்கலாம்.
ம். ம். யா.
அது தங்களால் கொடுக்க முடியாமல் இருக்குமான்னு சொன்னால் ரைட் தெரபிஸ்ட், கவுன்சிலர்ஸ் அந்த மாதிரி செய்யலாம்.
ம். ம். ம்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் அந்த டைமில் அதை செய்யாமல் விட்டுட்டோம்னு சொன்னால் அது நீண்ட காலத்தில் பிரச்சனை கொண்டாடும்.
ம்.
அப்புறம் அந்த பிள்ளை அந்த மெசேஜ் எடுத்துக்கொண்டு போய் தண்ட ஃபேமிலி லைஃபுக்கு வந்து அப்ளை பண்ணுவேன்.
ம்.
இப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு நான் நினைக்கிறேன் இதை வந்து நாங்கள் இன்னும் பாரதூரமான ஒரு விஷயமா கவனத்தில் கொள்ளையில, ஆனால் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற ஆட்கள் அல்லது அதை கிட்டே இருந்து பார்க்குற ஆட்களுக்கு அதன் விளைவுகளை வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிச்சயமா. ஓகே. ம். யா, நானும் அவதானிச்சிருக்கிறேன். இப்போ இந்த பிள்ளைகள் வீட்டில் அம்மா அப்பாவுக்குள்ள பிரச்சனைனால அந்த பிள்ளைகளோட கல்வியிலிருந்து அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு அவரோட வாழ்க்கையில் ஒரு பெரிய பாரிய தூரத்துக்கு அந்த பிரச்சனை அவரோட மன மன அளவில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. ஏன்னா அவை தனிமைப்படுத்தப்படுறதும் ட்ரோமாவில் இருக்கிறது வந்து நிறைய பாதிப்புகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அப்போ நீங்கள் சொன்னதின் அடிப்படையில் வந்து அடிப்படையாக பேரண்ட்ஸ் முடிவு பண்ணி கொள்ளலாம், அவை ஒரு விட்டு கொடுப்பின் அடிப்படையில்.
ஓ! இலங்கையில வந்து அநேகமான சந்தர்ப்பங்கள் அப்படித்தான் இருக்கு.
ஓகே.
ஆனா சட்டம் சொல்லுகின்றது நீதிபதிக்கு ஒரு அ அதிகாரம் இருக்கின்றது.
இருக்குது.
அப்ப நீதிபதி பிள்ளைகளுக்கு எது நல்லது என்று நினைக்கிற நினைக்கணுமோ அதை வந்து அம், தீர்மானிக்கலாம்.
தீர்மானிக்கலாம்.
ஆனா நாங்க ஒரு சட்டத்தரணிகளா எங்களோட கடமை என்னன்னா, எது பிள்ளைக்கு நல்லது என்றதை வந்து நீதிமன்றம் தீர்மானிக்கிறதுக்கு நாங்கள் உதவி செய்ய வேணும்.
ம். ம். ஓகே. அப்போ அதுக்கு பிள்ளைகளோட விருப்பு வெறுப்புகளும் தெரிஞ்சு கொள்வது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன் என்ன.
கட்டாயமா.
ஓகே, thank you. மற்றது வந்து ஒரு திருமணத்தை வந்து ஒரு திருமண உறவில் இருக்கிறார்கள், அந்த திருமணத்தை வந்து ரத்து செய்யாமல் இன்னும் ஒரு திருமணம் செய்கிறது செய்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது சட்டம் செல்லுபடியாகுமா அந்த திருமணம்? மற்றது அப்படி திருமணம் செய்து ஓகே ஒரு சட்டத்துக்கு தெரியாமல் இல்லை காவல்துறைக்கு தெரியாமல் திருமணம் செய்துட்டாருன்னா அதுக்கு பிறகு என்ன மாதிரியான பின்விளைவுகள் அவை அனுபவிக்க வேண்டியிருக்கும்?
முதலாவது சட்டம் இதை ஏற்றுக்கொள்ளல.
ம்.
சட்டம் சொன்னது முதலாவது திருமணம் சட்ட ரீதியா வலிதா இருக்கேக்கல, அதாவது நீங்க விவாகரத்து வேண்டாம ரெண்டாவது திருமணம் செய்யலாது.
ம். ஓகே.
ஆனா இப்ப நீங்க நடைமுறையில பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணம் பதிவு செய்த திருமணம் இருந்தா அது சரி வரலன்னா ரெண்டு பேர் பிரிஞ்சு போ பிரிஞ்சு போயிட்டு அதுல மற்றவர்கள் வந்து கஸ்டமரி வெட்டிங் செய்கிறேன்னு சொல்லி ஒரு கோயிலில் நாங்கள் வந்து தாலி கட்டி கொண்டோம் அந்த மாதிரி தான் சொல்லுவேன்.
ம். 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 ஓகே. ஓகே.
ஆனா சட்டம் என்னென்னு பார்க்கணும்னா இந்த ரெண்டாவது திருமணம் வலிது இல்லைன்னு தான் பார்க்கும்.
ம்.
அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா, இப்போ இப்போ ரெண்டாவது திருமணம் செய்த காலத்துல வந்து இவர் இறந்து போறாருன்னு சொன்னா சொத்துக்கள் எல்லாமே முதலாவது மனைவிக்கு தான் போய் சேரும்.
ஓகே. ம்.
அப்ப அதுல ஒரு பிரச்சனை இருக்கும். அதை விட இப்போ ரெண்டாவது திருமணம் வேலிட் இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அதில் பிள்ளைகள் வந்தால் அவைகளோட ஸ்டேட்டஸ் வந்து பாதிக்கப்படும், லீகல் ஸ்டேட்டஸ் பாதிக்கப்படும்.
ம். ம்.
அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி இதில் என்ன இருக்குன்னு சொன்னால், மற்ற பக்கம் குற்றவியல் சட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், ஒரு ஆள் ஏற்கனவே ஒரு திருமணம் இருக்கைக்குள்ள அதை முடி முடிவுறுத்தாமல் இன்னொரு திருமணம் செய்தால் அது குற்றவியல் சட்டத்துக்கு கீழே தண்டனைக்குரிய ஒரு விஷயமா வந்து கருதப்படுகின்றது.
ம். ஓகே.
ஆனால் இப்போ எங்களோட சமூகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நடந்து கொண்டு தான் இருக்கு.
ம்.
எல்லாரும் ரெண்டாவது திருமணம் முதலாவது திருமணத்தை குலைக்காமல் ரெண்டாவது திருமணத்தை செய்கிறது.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து நீதிமன்றங்களுக்கு போகல இது வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றம் பண்ண வரைக்கும் அவையில் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணணும்.
ம். ஓகே.
அட்லீஸ்ட் டிவோர்ஸை போடுறதுக்கு ஓமன்னு சொல்ல வேணாம், அல்லது வந்து இந்த திருமணத்தை விட்டுட்டு மற்ற திருமணத்துக்கு வர்றதுக்கு ஓமன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி தானே ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட்ஸுக்கு வரணும்.
Okay, okay. Thank you. மற்றது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதலாக இயற்றப்பட்டு அதுக்கு பிறகு பல பல்வேறு படிமுறைகளில் திருத்தப்பட்டு வந்திருக்குது. அப்படி உங்களோட ப்ராக்டிக்கலான சூழலில் நாங்கள் இன்னும் என்னென்ன விதங்கள் என்னென்ன பகுதிகளில் இந்த சட்ட திருத்தம் தேவைப்படுது, மற்றது என்னென்ன விதமான பகுதிகளில் ஓகே இந்த சமூக மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை இந்த சட்டம் வந்து தகவமைச்சு கொண்டிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் வந்து பர்சனலாக நினைக்கல, நான் நினைக்கிறேன் இந்த சட்டத்தை நீதிமன்றங்கள் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தகவமைச்சிருக்கு.
ஓகே.
ஆகவே இப்போ எங்களோட நாட்டில் வந்து ஒரு சட்டத்தை மாற்றுறது ஒரு பெரிய லாங் ப்ரொசீஜர். இப்போ அதுக்கு வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறத இருக்கிறதுல பார்க்க அந்த மாற்றத்துக்கு எதையெல்லாம் அதுக்குள்ள வந்து கொண்டு, ஏன்னா சட்டத்தை பொருள் கோடல் செய்கிறதுன்றது வந்து ஒரு ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸசைஸ். இப்போ அதுக்குள்ள வந்து நாங்கள் உண்மையாக இந்த சட்டத்துக்குள்ள பொருள் கோடலுக்குள்ள நாங்கள் நிறைய மாடர்ன் இஷ்யூஸை வந்து கொண்டு வந்து செட்டில் பண்ணலாம். அப்போ நான் நினைக்கிறேன், நான் ஒரு அமெண்ட்மெண்ட்டுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணதை விட அல்லது சட்டம் மாற்று மாற்ற வேண்டுமென்று ஆர்கியூ பண்ணதை விட ஈஸியாக சட்டத்தை பொருள் கோடல் செய்து நாங்கள் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணலாம்.
ஓகே. பொருள் கோடல் செய்கிறேன்னு சொல்கிறது சட்ட திருத்தக்குரிய
பொருள் கோடல் செய்கிறன்றது ஓகே, இந்த சட்டத்தை நாங்கள் வாசிக்கிறோம், வாசிச்சுட்டு ஒரு புதிய சூழ்நிலை வந்திருக்கண்டா இதை அதுக்குள்ள எப்படி கொண்டு போய் ஃபிட் பண்ணி பார்க்குறது, எங்களால் நீதிமன்றத்தை வந்து அதுக்கேற்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ண முடியுமா என்ன பார்க்குறது,
ஓகே. பொருள் கோடல் செய்கிறது. ஓகே. அப்போ நான் நினைக்கிறேன் இப்போ எங்களோட பெரும்பாலான சட்டங்களுக்கு இந்த பொருள் கோடல் செய்கிற முறை வந்து தேவையாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே வந்து நான் பழைய சட்டங்களை தான் இன்னும் நாங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு வாரோம் கூடுதலான நேரங்களில். ஓகே. மற்றது ஒரு திருமணம் வந்து எந்த சந்தர்ப்பங்களில் செல்லுபடி அற்றதாக அறிவிக்கப்படலாம் சட்ட ரீதியாக?
செல்லுபடியாக அற்றதுன்னு சொல்கிறது இந்த நல் அண்ட் வாய்டுன்னு தான் நாங்கள் அந்த இங்கிலீஷ் சொல்லுவோம். இப்போ என்னென்னு சொன்னால் இந்த சட்டம் வந்து சில ஃபார்மாலிட்டிஸ் எங்களுக்கு சொல்லுது. இப்போ இந்த இடத்துல திருமணம் செய்யணும், அந்த திருமணத்தை செய்து வைக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னால் மேரேஜ் ரிஜிஸ்டர் அல்லது ஒரு கிறிஸ்தவ பாதிரியார். மற்றது வந்து பொய்யான பேரை கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு உங்களோட பேரண்டு ஒரு சொன்னால் அதைத்தான் நாங்கள் வச்சு எல்லாத்துக்கும் ஐடென்டிட்டியாக பயன்படுத்தோம். அதை பொய்யா சொல்லி இந்த மாதிரியான காரணங்களை யாராவது ஒரு ஆள், அது வந்து மேலாமல் இருக்கலாம் ஃபீமேலாக இருக்கலாம், யாராவது ஒரு ஆள் வேணுமெண்டு தெரிஞ்சு கொண்டே அந்த பிள்ளையை வந்து செய்திருந்து அந்த திருமணம் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அதை வந்து நாங்கள் வந்து நல் அண்ட் வாய்டு ஆக்கலாம். இப்போ நல் அண்ட் வாய்டு ஆக்கைகள் என்ன நடக்கும்னு சொன்னால் திருமணம் பதிவு செய்யப்பட்ட நாளில் இருந்து அந்த திருமணம் இல்லை என்ற முடிவுக்கு நீதிமன்றம் வந்து வரும்.
ஓகே. அதுக்கு வந்து பாதிரியார்களும் நீங்கள் குறிப்பிட்ட ஆட்களும் வந்து சான்று பகிரலாம் அந்த மாதிரி.
ஓ, இப்போ சட்டத்துக்கு கீழே கிறிஸ்தவ பாதிரியார்கள், பிறகு வந்து திருமண பதிவாளர் அவைகள் தான் அந்த திருமணத்தை செய்து வைக்கிறதுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்ட நபர்களாக இருக்கணும். பட் இப்போ திருமணத்தை செய்கிறதுக்கான இடம் என்ன சொன்னால் மத ஸ்தலங்கள், இல்லாட்டி போனால் திருமண மண்டபங்கள். இப்போ நாங்கள் அந்த நோட்டீஸ் வந்து கொடுக்கல, திருமணம் பதிவு செய்யறதுக்கான நோட்டீஸ் கொடுக்கல அவள் கேட்பினோம் எங்கே நீங்கள் திருமணம் செய்ய போறீங்கன்னு. இப்போ அதை விட்டுட்டு நாங்கள் சும்மா ஒரு மரத்துக்கு கீழே நின்று தாலி கட்டினாங்க அது திருமணம்னு சொல்லி வந்து நாங்கள் இதண்டே இல்லாது அதை பதிவு செய்யுங்கன்னு கேட்கறது கஷ்டம்.
ஓகே ஓகே. பட் அது என்னமோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் பார்த்துருக்கேன். இப்போ சில பேர் வந்து திருமணத்துக்கு பிறகு கணவனுடைய பேரை பயன்படுத்துறது, அப்பாவோட பேரை பயன்படுத்துறது சம்மந்தமாக சில பேர் வந்து தொடர்ந்து விட அப்பாவோட பேரையே பயன்படுத்த விரும்பினோம். அதில் அந்த விஷயங்களை அந்த சட்டம் எப்படி கையாளுது? அவை விருப்பப்பட்ட மாதிரி அதை செய்யலாமா, இல்லாட்டி சட்டத்துக்குள்ள குறிப்பிட்ட விஷயங்கள் இருக்குதா, இல்லை திருமணத்துக்கு பிறகு கணவன் பேரை தான் தொடர்ந்து பயன்படுத்தணும்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சட்டம் அந்த மாதிரி எந்த விதமான இதையும் சொல்லலை. ஆனால் நினைக்கிறேன் சமூகம் வந்து அதை ஒரு கட்டத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளுது.
ஓகே.
இப்போ குறிப்பாக ஒரு சில பிரதேசங்களில் இருந்து வருகின்ற போது, இப்போ நான் அதிகமாக பார்த்துருக்கேன் தேச வளமைன்னு சொல்கிற இந்த வடமாகாணத்துக்கு மட்டும் இருக்கிற சட்டத்தில் வந்து இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து அந்த சொத்துக்கள் என்ன மாதிரி தீர்மானிக்கப்படும்ன்றது வந்து திருமணம் செய்ததா இல்லையான்ற ஒரு இதில் தான் தீர்மானிக்கப்படும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் வரைக்கல ஒரு சமூக ஒரு வழக்காறு மாதிரி இருக்குது, திருமணம் செய்ததுக்கு பிறகு கணவருடைய பேரை வந்து ஏற்றுக்கொள்ளணும் என்ற மாதிரி.
ம். ம்.
ஆனால் சட்டம் அந்த மாதிரி ஒரு கட்டாயப்படுத்துறதா எந்த விதமான ஏற்பாடுகளும் இல்லை.
ஓகே. வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு? ஏன்னா இது நாங்கள் கூடுதலாக வந்து ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக தான் நாங்கள் இதில் கூடுதலாக கதைக்கிறோம். நாங்கள் அடிப்படையாக திருமண பதிவு ஏன் அவசியம், அது எப்படி படிமுறைகள் இருக்குன்னு. அப்போ இந்த ஒழுங்கில் நீங்கள் ஏதாவது விஷயங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா அது பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு?
இப்போ திருமணம் செய்கிறது என்று வருகின்ற போது அது ஒரு வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையில் அதிகமாக தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு டிசிஷன்.
ம்.
அதை வந்து மிகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் யோசித்து எடுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
எங்களோட நாட்டிலேயோ அல்லது எங்களோட சமூக கட்டமைப்புலையோ அந்த மாதிரியான ஒரு நிதானமான போக்கை வந்து நாங்கள் அநேகமான சந்தர்ப்பங்களை வந்து பார்க்குறதில்ல.
ம்.
மற்றது சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் ரெண்டு பேர் விரும்பினா அவர்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளலாம்னு.
ம்.
ஆனால் இப்போ எங்களோட சமூகத்தில் வந்து குடும்பங்கள் தான் அதிகமாக அதை தீர்மானிக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அதால தான் பிறகு விவாகரத்து, பிறகு அந்த திருமணத்துக்குள்ள சிக்கல்கள் என்றது வந்து ஏற்படுகின்றது.
ம். ஓகே.
ஆகவே ஒரு நிதானமாக அதை வந்து அணுக வேணும். பட் அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி என்றதை வந்து புரிஞ்சு கொள்ள வேணும்.
ம்.
இப்போ நாங்கள் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி ஒரு யங் ஜெனரேஷன் எங்களுக்கு பிறகு வாராக்களை வந்து பார்க்கல சில பேர் அதை வெரி லைட்டாக பார்க்கணும்.
ம். ஓகே.
ஆனால் அது வந்து உண்மையாக அப்படியான ஒரு விஷயமாக மட்டும் எடுக்க இயலாது.
ம்.
அதில் சட்ட, சமூக, உளவியல் தாக்கங்கள் எல்லாம் இருக்கிறதால அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு தேவையான டைம் எடுத்து வந்து அதை அந்த திருமண பந்தம்ன்றதை வந்து தீர்மானிச்சு கொள்ளணும்.
ம். ம்.
அப்படின்னா எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும்.
அண்மையில் கூட நான் செய்திகளில் பார்த்துருந்தேன். இப்போ பிரதேச செயலகத்தினூடாக மற்றது அரசாங்கத்தினூடாக திருமணம் செய்து இன்னும் பதிவு செய்யாமல் இருக்கிற ஆட்களுக்கு மொபைல் சர்வீஸ் மாதிரி அவை தொடர்ந்து அதை கிராமங்களுக்கு போய் பதிவு செய்கிற நட நடைமுறைகளும் தொடர்ந்து இருக்குது. ஆனால் நான் நினைக்கிறேன் அது இன்னுமே தேவை. ஏன்னா நிறைய எங்களோட கிராமங்களையும் அங்கேயும் சரி நிறைய பதிவு செய்யாத திருமணங்கள் தொடர்ந்து இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி துஷாந்திகா. உங்களுடைய பதிவுகள் ரொம்ப இலகுவாகவும் எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரியும் அமைந்திருக்குது. இதை பார்த்தோன்னு ஆட்களுக்கு இந்த பதிவு திருமணங்கள், திருமணத்தை பதிவு செய்கிறது ஏன் அவசியம் என்று இன்றைக்கி அவைக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நோய் நீதியின் இன்னும் ஒரு பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.